தினமும் காலையில நீங்க கண் முழிக்கும்போது இன்னைக்காவது நம்ம நாள் நல்லா போகாதா என்ன ஒரு ஏக்கம் உங்க மனசுல வர்றதுண்டா? ரொம்ப கடுமையா உழைக்கிறோம், ஆனா அதுக்கேத்த பலனே கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஒரு கவலை உங்க மனசை அழுத்திக்கிட்டு இருக்கா? தொழில்ல நஷ்டம், குடும்பத்துல தீராத பிரச்சனை, மனசுக்குள்ள என்னன்னே தெரியாத ஒரு குழப்பம், வாழ்க்கையில பரக்கத்தே இல்லையேன்னு ஒரு விரக்தி. இப்படிப்பட்ட கவலைகளோட தான் உங்க ஒவ்வொரு நாளும் விடியுதா? உங்க காலை பொழுதுகள் ரொம்ப சோர்வாவும் எந்த பிரயோஜனமும் இல்லாமலும் போறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்குத்தான். உங்க காலை நேரத்திலிருந்து வெறும் 2 நிமிஷம் எடுத்து ஓதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த துஆ உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு கூட பார்க்காத வெற்றிகளையும் பரக்கத்தையும் கொண்டு வந்து அல்லாஹ்வின் நாட்டத்தால உங்க விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். வெறும் 2 நிமிஷம். ஆனா அதோட பலன் உங்க வாழ்நாள் முழுக்க நீடிக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இஸ்லாத்துல அதிகாலை நேரம்ங்கிறது எவ்வளவு முக்கியமான நேரம் தெரியுமா? அது ஒன்னும் சாதாரண நேரம் கிடையாது. அல்லாஹ்வின் அருள்மழை மாதிரி பொழியுற நேரம், வானவர்கள் இறங்கி வர்ற நேரம், நம்ம பிரார்த்தனைகள் எல்லாம் உடனே அங்கீகரிக்கப்படுற ஒரு பொன்னான நேரம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், என் சமூகத்தாருக்கு அதிகாலை நேரத்துல பரக்கத் செய்வாயாக அன்னு நமக்காக துஆ செஞ்சாங்க. அதிகாலையில கேட்கிற துஆ ஒரு விவசாயி விடியற்காலையில தன் நிலத்துல ஒரு விதையை நடுற மாதிரி. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. யா அல்லாஹ், இந்த உலகிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் நலத்தையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். யா அல்லாஹ், என் மார்க்கத்திலும் என் உலக வாழ்க்கையிலும் என் குடும்பத்திலும் என் செல்வத்திலும் மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். யா அல்லாஹ், என் குறைகளை மறைத்தருளும், என் பயங்களிலிருந்து எனக்கு அமைதி அளிக்கவும். யா அல்லாஹ், என் முன்புறத்திலிருந்தும் பின்புறத்திலிருந்தும் வலப்புறத்திலிருந்தும் இடப்புறத்திலிருந்தும் மேலும் மேலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக. உன் மகத்துவத்தால் எனக்கு கீழ்ப்புறத்திலிருந்து திடீரென அழிக்கப்படுவதிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாப்பு நாடுகிறேன்.